அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சென்னை கல்லூரி மாணவர்கள் எடுத்த கருத்து கணிப்பு சீமானுக்கு சாதகமாக போகும் 24 தேர்தல். இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். 24 தேர்தல் வரப்போகுது அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏப்ரல் அல்லது மேல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தேர்தல் நடக்க போகுது. இந்த தேர்தலுக்காக சீமான் கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளாக களப்பணியில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்ற விஷயம் நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். கடந்த மே மாதம் இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா சீமான் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பிற அரசியல் தலைவர்கள் மாதிரி இல்லாமல் சொல்லிய ஒரே மாத காலத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணமும் மேற்கொள்ள ஆரம்பிச்சிருந்தார். இதனுடைய விளைவாக என்ன ஆயிருந்துச்சு அப்படின்னா, டெல்டா பகுதிகளில் இருக்கக்கூடிய கிராம மக்கள் சீமானிடம் அதிகப்படியாக ஒரு ஆர்வம் கொண்டு சீமான் தேர்தலில் வெற்றி அடைந்தார் அப்படின்னா நமக்கு தான் நிறைய சாதகமாகும் அப்படின்ற காரணத்தினால டெல்டா பகுதி மக்கள் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு தன்னுடைய ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் நடத்தியிருந்த கருத்து கணிப்பிலே தெரிய வந்துச்சு. இருந்தாலுமே தற்போது சென்னை கல்லூரி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களிடையே நடந்த கருத்து கணிப்பு மையமாக வச்சு அதற்கு பிறகு சென்னையில் முக்கியமான பகுதிகளையும் தற்போது கருத்து கணிப்பு நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த கருத்து கணிப்புல ஐடி ஊழியர்கள் ஆரம்பிச்சு அடிமட்ட தொழிலாளிகள் வரைக்குமே சீமானுக்கு தங்களுடைய ஆதரவு கொடுத்து பேசியிருக்கிறதா எல்லோருமே ஆச்சரியத்துக்குள்ளாகக்கூடிய விஷயமாக இருக்கு. நல்ல ஐடி வேலையில செய்யக்கூடிய நபர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம நாட்டில் பொருளாதாரம் மேம்படணும் அப்படின்னா உண்மையிலேயே சீமான் சொல்லக்கூடிய நிறைய விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நிச்சயமாக பொருளாதாரம் மேம்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கருப்பு அணியப்பன் போன்ற அரசியல் விமர்சகர்கள் சீமான் மாடு மேய்க்க சொல்றாரு, அவர் சொல்ற மாதிரி பண்ணா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே ஏழையாக தான் மாறுவான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் இது அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஐடி ஊழியர்களே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தது நிறைய மக்களை சிந்திக்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மக்கள் கருத்து கணிப்பை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா யூடியூப்ல போயிட்டு பப்ளிக் ஒப்பீனியன் அப்படின்னு போட்டாலே இந்த வீடியோ நீங்க பார்க்க முடியும். இந்த மாதிரி சீமானுடைய வளர்ச்சி கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளில் மட்டும் அசுரத்தனமாக இருக்கு அப்படின்றத நமக்கு வந்திருக்கக்கூடிய கள நிலவரமாக இருக்கு. இந்த நிலவரப்படி 24 தேர்தலில் சீமானுக்கு வெற்றி வாய்ப்பு அப்படின்றது 85% உயர்ந்திருக்கு அப்படின்றத தற்போது கிடைச்சிருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. ஏற்கனவே சீமானுடைய வளர்ச்சி திமுக கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு ஏடாகுடமாக இருக்கு இந்த ஒரு சூழல்ல மேலும் இந்த மாதிரி அதை ஊர்ஜிதப்படுத்துற மாதிரி மாணவர்கள் எடுக்கக்கூடிய கருத்து கணிப்பும் சீமானுக்கு சாதகமாகுது அப்படின்னு நினைக்கும் போதே திமுக கட்சி பயங்கரமான பதட்டத்தில் இருப்பாங்க அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.